ஆதியே துணை.
மூவாத சாலை சத்தியமூர்த்தி அண்ணா அவர்களை முத்தி பேருரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் நமஸ்காரம். பேருரைக்க கேட்ட குர மாதுதலையாட்டி மாதுதலையாட்டி பெருங்குறிவா கெடுத்துரைக்கும் குலதெய்வத்தை போற்றி பணிந்து துதித்து மதுரை வேதம் ஓதும் பாடசாலையில் உலக காரியங்கள் எல்லாம் ஓரங்கட்டிவிட்டு ஏற கட்டிவிட்டு தெய்வப்பதி நாடாகிய மெய்வழி சாலையம்பதியில் இருந்து வருகை தந்திருக்கின்ற நமது சகோதரர்கள் தெய்வப்பதியை பற்றி என்ன கூறப்போகின்றார்கள், அந்த பதியை வல்லபத்தை, வாக்கியத்தின் வல்லபத்தை, மந்திரங்களின் வல்லபத்தை, தேவ ரகசியத்தின் வல்லபத்தை தன் பதியிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டிலே ஆவலோடு இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நமஸ்காரம். யமன்பதி வாழ்வு எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். வைகுண்டம் எங்களுக்கு வேண்டவே வேண்டும், பரமண்டலம் எங்களுக்கு வேண்டவே வேண்டும், மெகராஜ் எங்களுக்கு வேண்டவே வேண்டும், கைலாயம் எங்களுக்கு வேண்டவே வேண்டும் என்கின்ற ஒருநிலைப்பாட்டிலே இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம் என்றால் நல்லா சொல்லிட்டு இருப்பாங்க. நமஸ்காரம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நமஸ்காரம் சொல்லிக்குவோம் இல்லைங்களா? அந்த நமஸ்காரத்தில் அந்த இசை எடுத்துட்டு பாருங்களேன், தொடர்ந்து சொல்லி பாருங்களேன். நமக்கு ஆரம், நமக்கு ஆரம், உள்ள இருக்கின்ற நமக்கு தெய்வத்திற்கு நாம் மாலை அணிவிக்கின்றோம். ஆனா நம்ம நினைச்சிருப்போம் ஒருத்தரோட ஒருத்தர் மரியாதை நிமித்தமாக பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நமஸ்காரம் செய்து கொள்ளும் பொழுதெல்லாம் நம்முடைய தெய்வத்திற்கு நாம் ஆரம் போடுகின்றோம் என்பதற்காகவே தான் நமஸ்காரத்தை எடுத்து வைத்தார்கள். எங்கள் மங்காதவ தங்க மாமலை, எங்கள் மங்காத தங்க மாமலை, எங்கள் மங்காத வதங்க மாமலை சிங்கமொத்தது சிங்கமொத்ததிடத்தமை சிந்தையர் வெண்கலத்தை ஒத்த வீருதாளினர் வெண்கலத்தை ஒத்த வீருதாளினர் திங்கள் மாமுக செல்வனல் நாயகம் திங்கள் மாமுக செல்வனல் நாயகம். அந்த செல்வ நாயகம் நமது வித்து நாயகம், வெற்றி விநாயகம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு மற்றும் 63 நாயன்மார்கள், 30 கோடி தேவர்கள், 1,24,000 நபிமார்கள், 18 சித்தர்கள் மற்றும் எல்லா மூர்த்தி முனிவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற தனித்தலைமை பெரும்பதியாகிய நம் தெய்வப்பதியை பற்றி திரு ஸ்ரீ மாணிக்க வாசக பிரான் அவர்கள் அவருடைய தீர்க்கதரிசனிலே நமக்கு அருள்கின்றது ஆவது திருஞான தாழிசை அப்படி என்கின்ற பாடலிலே 12ஆம் பதிகத்திலே நமக்கு அருள்கின்றார்கள். உருவானது விந்தின் பெயர் குருவானது ஞானம், உருவானது விந்தின் பெயர் குருவானது ஞானம், உடலுக்குயிர் ஈராரதில் ஒரு நான் குல முதலும் குருவானது முனை மீதிலில் அணுவாகிய வெளியில் குடியாகிய பதி கண்டவர் அருள்வாத புறாரே. ஒரு வாசகம் திருவாசகம் புவி மீதினில் மகிழ்ந்தேன், ஒரு வாசகம் திருவாசகம் புவி மீதினில் மகிழ்ந்தேன், உரை செய்தனர் தமிழ் தாழிசை நெறியின்படி நின்றார், உரை செய்தனர் தமிழ் தாழிசை நெறியின்படி நின்றார், கருவாசையில் அணுகாமலே பிறவா நெறி பெறுமார், கருவாசலில் அணுகாமலே பிறவா நெறி பெறுமார், கடவுட் செயல் அறியாதவர் கருவாசலில் புகுவார், கடவுட் செயல் அறியாதவர் கருவாசலில் புகுவார் அப்படின்ட்டு திருஞான தாழிசையிலே ஸ்ரீ மாணிக்க வாசக பிரான் அவர்கள் அருள்கின்றார்கள். நமது தேவகோமான் அவர்கள் திருப்பந்தினை எழுத்திலே நமக்கு அருள்கின்றார்கள். திருவருள் நெறிப்படி தினமும் வந்தே தேடும் திருவருள் நெறிபடி தினமும் வந்தேட்டிடும் தேசிகேந்திர பொன்னரங்கர் சன்னதி ஒரு தேரு தரிசனை இருவீனை போக்கிடும். ஒரு தேரு தரிசனை இருவீனை போக்கிடும். உள்ள கவலை பயம் இல்லாமலே ஏடும். மருவும் பிணிகள் மாற்றி மண்ணிலும் சிறப்பேற்றி மாயை மரலியங்கை மறுவீடாமலே காக்கும் குருபர Meivazhi சாலையை சார்ந்திடும். குருபர Meivazhi சாலையை சார்ந்திடும் குவலய தீரே உண்மை உண்மை உண்மையே அப்படின்னு அருள்றாங்க. அப்போ ஒரு திரு தரிசனை இருவினை போக்கிடும். கடவுள் செயல் அறியாதவர் கருவாசல் புகுவார்ன்றாங்க. இங்க தெய்வத்தை சாராதவர்கள் திருப்பியும் கருவாசலுக்குள் புகுந்து திருப்பி ஒரு ஜென்மம் இருக்கான்னா இல்ல. இது வரைக்கும் இருந்தது, 27 சதுரயுகம் வரைக்கும் இருந்தது. இதுவோ இறுதி நீதி தீர்ப்பர், கடைசி மெசையா. இதற்கு பிறகு மாண்ட மனுவனைத்தும் மண்ணில் இருந்தெழுப்பி தோன்றும் தீர்ப்பினிலேற்றி சொர்க்க நரகம் என்றும் கான்மூலை ஆதிக்கு முன் ஆதி யாம் மான்மியம் ஓதி வரும். மான்மியத்தை மின்னி காட்டுகின்றார்கள். இனி தீர்ப்பு தான். அந்த தீர்ப்பிலே இருந்தால் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை என்றால் அந்த வீட்டில் இருக்கணும்னாங்க. இந்த வீடு என்பது அகம் மெய்வழி, அந்த வீடு என்பது புறம், உலக பராக்கு, உலக வேடிக்கை, உலக வினோதங்களில் வேடிக்கை கண்கள் அறியாத மெய்வழி சாபை இது. வேடிக்கை கண்கள், வினோத கண்கள் அறியாத அழியாப்பதியாகிய நாமெல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ தலை வைத்து விட்டோம்னு நினைப்போம். அவங்கெல்லாம் தலை வச்சதுக்கு காரணம் யாருங்க?
யார் காரணம்? தெய்வம் தான் காரணம். அவருடைய தயவு, தயை, கருணை. இந்த உலகமெல்லாம் வரட்டும், உலகத்துல எல்லாரும் எடுத்து வந்து தள்ளுங்க, நான் பார்த்து கொள்கிறேன்றாங்க. கொள்முதல் பண்ணிக்கிறாங்களா நம்மள? அவர்கள் கொள்முதல் பண்ணிக்கின்றா சிவநாடு. அவர்கள் கொள்முதல் பண்ணவில்லை என்றால் யமன் கொள்முதல் பண்ணி கொண்டால் யமநாடு. எவ்வளவு அருமையா கொடுக்குறாங்க பாருங்களேன். அப்போ குருகீதையிலே அழுகின்றார்கள். குருவின் மந்திரம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு மந்திரம் இருக்கிறது. சொல்லுவாங்க இல்லவா, நம சிவாயான்னு இருப்பாங்க, ஓம் நமோ நாராயணா வைஷ்ணவா. சைவத்துல சொன்னோம் இல்லையா, ஓம் நமோ நாராயணா வைஷ்ணவா. அம்மா கர்த்தருக்கு அது ஒரு மந்திரம். லா இலாஹ இல்லல்லாஹு இஸ்லாத்துல ஒரு பத்மம், புத்தர் பகவத், ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு மந்திரம் என்றாலும் அந்த ஒவ்வொரு மந்திரத்திற்கும் பவர் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. பவர் இருக்கு. அப்போ சர்வ மூல மந்திரத்தையும் வார்த்தைகள் அல்ல, நிரூபிக்கின்ற அளவிலே சொல்றாங்க. நம்முடைய மூல மந்திரத்திலேயே கடைசியில நிரூபிக்கின்றவர்களாக இருக்கின்றவர்கள் யார் என்றால் நம்ம தெய்வம் ஒருவரே. அவருடைய திருநாமம் அதிலே இடம்பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு மந்திரத்திலும் அல்லாஹ்வுடைய திருநாமம் அல்ல, கர்த்தருடைய திருநாமம் அல்ல, நாராயண நாமம் இருக்கான்னா இருக்கா இல்லை, நம்ம தெய்வத்துடைய நாமம் நிச்சயமாக இருக்கிறது. ஒருத்தர் சொன்னாங்க, எதேதோ சொல்லி பார்த்தாங்க, நினைவுக்கு வரல. உடனே திடீர்னு மூல மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. மூல மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தவுடன் அண்ணா சொன்னபடி தீர்த்தம் குடிக்கப்பட்டது, அதற்கும் அடக்கம் ஆக்கப்பட்டது. அப்போ அதுக்கு எவ்வளவு பவர் இருப்பது என்பதை பாவ சத்தத்தோடு சொல்லி சொன்னேன். ஒரு தெய்வ தேடு ஊடகம் நடிப்பார்கள். பொங்கல் திருவிழாவிற்கு முன்ன, அவதார கட்சிக்கு முன்னெல்லாம் சிறுவர்கள் நடிக்கின்றார்கள், முன்ன பெரியவர்கள் நடிப்பார்கள், தெய்வமார்களும் இணைந்து கொள்வார்களாம். அந்த காலகட்டத்திலே இரண்டு பெஞ்சை போட்டுட்டு ரெண்டு பேர் நிக்க வச்சிருக்காங்க. கபட நாடகர், இந்த உலகத்தையே நடத்துவதும் தெய்வம் அவர்களே. இந்த உலகத்தை ஏன் படைத்தார்கள், மனிதர்களை ஏன் படைத்தார்கள், சொர்க்கத்தை ஏன் படைத்தார்கள், நரகத்தை ஏன் படைத்தார்கள், வேதத்தை ஏன் படைத்தார்கள், வேதாந்தத்தை ஏன் படைத்தார்கள், என்ன தன்னை அறிய வேண்டும் என்பதை ஏன் எடுத்து வைத்தார்கள் என்றால் அது இறைவனுடைய திருவிளையாடல். அந்த திருவிளையாடலுக்கு நாம் உட்பட வேண்டும். உட்பட்டால் சிவவாசம், உட்படவில்லை என்றால் அதே நாம சொல்வானே. அப்படி இருக்கும்போது அந்த கபநாடகர் சொல்கின்றார்களாம், அந்த ரெண்டு பேரும் இறங்க சொல்லு அப்படின்றாங்க ஒரு அனந்தர்கிட்ட. அவர் போய், அண்ணா உங்க காட்சி வர வரைக்கும் நீங்க ஏன் நிக்கிறீங்க, கீழே இறங்குங்கன்னா, தெய்வ உத்தரவு, நாங்கள் மேலே தான் நிற்போம்.
சொல்லிட்டாங்க. அப்ப அவங்க தெய்வம் அப்படியே கொண்டு போயிட்டு கொஞ்ச நேரம் போய் திருப்பி வராங்க. அங்கேயே தான் இருக்காங்க. வந்துட்டு சொன்ன விட ஒரு காகிதத்தை எடுத்து கொடுத்துக்கிறாங்க. என்ன ஜேபில வச்சிருக்க? உத்தரவு தெய்வமே காணும். தெய்வமே அவங்க பேக்கெட்ல இருந்து எடுக்கிற மாதிரி எடுத்து இதை வாசிங்கிறாங்க. வாசிச்ச உடனே அங்கிருந்து கீழே இறங்கிட்டாங்க. என்ன வாசிச்சாங்க? அதுல என்ன இருந்தது? மூல மந்திரம் இருந்தது. முத்தி பூர்ணன்னு உடனே துவாரம் இறங்க மாட்டேன்னு சொன்னவங்க முத்தி பூர்ணம் சொன்ன உடனே இறங்கிட்டாங்க. அதுதான் சொன்னேன், மேடையிலே இருக்கின்ற துவாரபாலராக இருந்த அனந்தர்களையும் இறக்கியது. நினைவிலே மூல மந்திரம் இருந்தால் யமனும் இறக்க பெறுவார், யமனும் கடக்க பெறுவார் அப்படின்றத தெய்வம் அங்கே மின்னி காட்டுகின்றார்கள். அது மந்திரத்தினுடைய பவர் என்றாங்க. குரு கீதையில சொல்கின்றார்கள், குரு மந்திரம் எவன் நாவில் இருக்கின்றதோ அவனுக்கு யாவும் சித்திக்கின்றன. அஷ்ட பாசங்களும் ஒழிவதற்கு குரு கீதையாகிய ஜலத்தில் தத்துவ ஞானி எப்போதும் ஸ்நானம் செய்கிறான். ஸ்நானம் செய்யணும்னா குளிக்கிறதா? எப்போ நினைச்ச சர்வ நேரமும். எங்க அப்பா சொன்னாங்க, மூல மந்திரத்தை நாவல ஒட்ட வச்சுக்கிடா, ஒட்ட வச்சுக்கிட்டு ஒரு பேப்பர்ல எழுதி கொடுங்க ஒட்டிக்கிறேன்னாராம். மண்டு மண்டுன்னாரு சங்கமுடின்றா. ஒட்டிக்கிறதுன்னா எழுதி ஒட்டிக்கிறது இல்ல, எப்பவும் சதா சொல்லிட்டு இருக்கணும். அப்படிங்களா? தெய்வத்துக்கிட்ட வந்து ஒரு கூமட்டத்தனமா கொங்கைத்தனமா இருந்தா நம்ம தப்பிச்சுக்குவோம். குயுக்தி பண்ணி குதர்க்கம் பண்ணி வாதம் பண்ணி விவாதம் பண்ணி பிடிவாதம் பண்ணியிருந்தா கடைசியில ஒருத்தன் வாதம். இங்க திருவாத ஊரார் பேச்சை கேட்டவங்க இங்க போனாங்க, பிடிவாதம் பண்ணவங்க அங்க போனாங்க. இருக்கா இல்லைங்களா? அதே மாதிரி தெய்வத்திட்ட வந்துட்டு ஒரு யதார்த்தமான நான் ஒரு பரிசுத்தம், நான் ஒரு யதார்த்தவாதி, என்னிடம் யதார்த்தமாக இருங்கள், ஒரு எடுகுழந்தை போல் இருங்கள், நீங்கள் மீட்க பெறுவீர்கள். அதான் சொல்றாங்க, கொங்கைத்தனமா கூமட்டத்தனமா ஒரு எடுகுழந்தை போல் இருந்தா காப்பாற்றப்படுவீர்கள். தானே தாண்டி விடலாம், நாம் தான் உபதேசம் வாங்கி கொண்டோமே, இனி பட்டினி கிடந்து விரதம் இருந்தால் நாம பிடிச்சுக்கலாம், நாமளே பார்த்தா நீ ஆசான் தேவையில்லைன்னாக்கா. உபதேசம் என்பது இறைபொருள் யார் என்பதை குருபிரானுடைய பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நீ வாக்மை ஆவதற்கும் வேணும். ஆனா அந்த உபதேசம் உன்னை முத்தி வீடு அழைக்காது, முத்திக்கு உரியது அல்ல. முத்திக்கு உரியது ஆசானின் விருப்பம் சொர்க்கம், ஆசானின் வெறுப்பு நரகம். இது ஒன்றே வேதம்ட்டாங்க தெய்வம். அப்போ இன்னைக்கு கூட சொன்னாங்க, அவங்க அவங்க சொராஷ்டிர நாயகம் அவர்கள் அருள்கின்றார்கள் அவருடைய தீர்க்கதரிசியில, பல ஊர்பட்ட பல ஊர் மக்கள், பல மத மக்கள், பல ஜாதி மக்கள், பல வேற்றிடங்களில் இருந்தெல்லாம் வந்து இந்த இடங்களிலே ஊழியம் செய்வார்கள் அப்படின்றாங்க. இன்னைக்கு ஊழியம் செய்பவர்களும் இருக்கின்றார்கள் ஆர்வ சித்தத்தோடு. அண்ணா சொன்னபடி நன்மனத்தோடு என்கின்ற பெயரை வைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் யதார்த்தமா இருந்தா தப்பிச்சோம்.
அதாவது ஆர்வ சித்தம் என்பது ஊன வைக்கும், ஊன்ற வைக்கும் தெய்வத்திடம். ஆர்வ கோளாறு ஒண்ணு இருக்கு, அவங்க இதெல்லாம் பண்ணிடுறாங்க. விஸ்வரூப தரிசன அது இது யாருடைய பொருள்? உன்னுடைய பொருள். ஒரு புத்தகம் எழுதுகிறார் மாணிக்கண்ணா என்றால் அவருடைய புத்தகத்தை நான் என் பேரை போட்டுட்டு சாலை சத்தியமூர்த்தின்னு போட்டா கேச போடுவார். எழுதியவர் அவர் என்றாலும் கேச போடுவாரா போட மாட்டாங்களா? தெய்வ வேதத்தை எடுத்துக்கிட்டு விஸ்வரூப தரிசனம் தரேன், ஜீவ பிரியாணம் தரேன், அதை தரேன், இதை தரேன், யார் வீட்டு சொத்தை யார்? சேலம் சக்கரை சித்தப்பா ஏட்ல ஏறி நக்கப்பண்ணா இனிக்குமான்றாங்க தெய்வம். யதார்த்தமா இருந்தா யாரா இருந்தாலும் அனந்தங்களே ஆடி போயிருக்கிறாங்கன்னாக்கா, வாரிசுகளே ஆடி போயிருக்கிறாங்கன்னாக்கா, புதிதாய் வந்திருக்கின்ற ஆர்வ கோளாறு மிக்க அன்பர்களே, உங்களுக்கும் ஜீவன் இருக்கிறது, உங்களுக்கும் சொர்க்கம் இருக்கிறது, காத்திருக்கிறது, நரகத்திற்கு போகாதீங்கன்றதுக்கு இது ஒரு விண்ணப்பமா கேட்டுக்குவோம். அவங்களை வந்து நம்ம குறை சொல்லல, ஆர்வ கோளாறா இருக்கிறத தூக்கி போட்டுட்டு ஆர்வ சித்தமாக இருங்கன்னு தான் வேண்டிக்கிறோம். பேசுறதுக்கு எவ்வளவோ இருக்கு, ஞானம் பேசுவதற்குண்டான ஞானம் இல்லை, காலம் இல்லை. இப்போ மெய்ஞானத்தை தேடி நட என்றார்கள். ஆனால் இந்த காலமும் ராக்கெட் வேகத்துல போகுது, இருக்கா இல்லைங்களாங்க? பொழுது விடிஞ்சா சாப்பிடறதுக்கு நேரம் இல்ல, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டு போய்ங்கிறாங்க, ஃபாஸ்டா போய்ங்கிற உலகத்துல ஞானமும் ஃபாஸ்டா ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தா அதது வகுப்புல அதது நடக்குதுன்னு தெய்வம் உத்தரவு பண்ணாங்க. அதது வகுப்புல அதது நடந்தாலும் அவர்கள் அவர்கள் சொன்னபடி தெய்வம் என்ன சொன்னா அதை மட்டும் சொன்னா தப்பிச்சுக்குவோம். அவங்க பொருளை எடுத்து நான் என் பேரை சொல்லி யமன் பதியில பொழைச்சிக்கன்னு சொன்னா, என்னுடைய வேதத்தையும் என் பேரையும் சொல்லி வயிற்று பாட்டுக்கு பொழைச்சிக்கிட்டினா ரெண்டு தண்டனை அப்பா உனக்கு. ஒன்னே ஒண்ணுனாக்கா சும்மா வீணா போயிட்ட, ஆனா என் பேரை சொல்லிட்டு மக்களையும் முட்டாளாகிட்டு நீயும் முட்டாளாகி எவங்கிட்ட போயிடாதீங்கன்றத தெய்வம் அங்கங்க மின்னி காட்டியிருக்கின்றாங்க. அதுக்கு உதாரணமாக ஒரு தெய்வத்திற்கு சமையல் செய்து கொண்டிருந்த அம்மா, அந்த அம்மா பேர் என்ன சொல்லுவாங்க, வா அம்மா. அவங்களுடைய மகன் சின்ன பிள்ளையா இருந்து முந்தானையை பிடித்து கொண்டு வந்தான். அவன் ராஜகம்பீரத்தில் தான், மதுரை முதலில் அருகாமையில் இருக்கின்ற ராஜகம்பீரத்தில் தான். அப்புறம் வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்த காவணம் தட்டுகின்றதற்கு மடமடவென்று வளர்ந்திருந்தான். அந்த அம்மாவிடம் இருந்த பிரீதியின் காரணத்தினால் அவனுக்கும் நாம் உபதேசம் என்பதை கொடுத்தோம். அவன் என்ன செய்தான், இவ்வளவுதானா என்று அவன் கடை வைத்தான். அவன் நாரி சத்தது நஜீசாய் போனது மட்டும் இல்லாமல் அவனை தேடி வந்தவர்கள் பலாயிரம் பேர்களையும் நஜீசாக்கி விட்டான். சொல்றாங்க, உன்னை கைலாயத்துக்கே ஆக்கிறதுக்கு வந்தா நீ ஏம்பா உன்னை நரகத்துக்கு போய்ங்கிறீங்கன்றது தெய்வம் வேதனைப்படுறாங்க, ஆத்திரப்படுறாங்க. முதல்ல மெய்வழிக்கு வரலையேன்னு ஆத்திரப்பட்டாங்க. இந்த காலமும் மெய்வழிக்கு வந்து ஸ்லிப்பாகி போகக்கூடிய அளவுக்கு உலகம் போயின்னு இருக்குதுன்றத இங்க தெரிவிக்கின்றார்கள்.
அப்போ சென்னையோட பேசினேன் இருக்கின்ற அந்த 5 நிமிடம். சரி. அந்த விளையாட்டு போல் செய்த உளவா அப்படின்னாங்க. ஊமையை பேச வைத்தார், செவிடரை கேட்க வைத்தார், குருடரை பார்க்க வைத்தார் அப்படின்னு இருக்கு. ஊனமா இருந்தவர்களை நடக்க வைத்தார். நாம எல்லாம் தெய்வீகத்திற்கு வராததற்கு மின் கால் ஊனம், நினைவு ஊனம். வந்துட்ட பிறகு நடக்க ஆரம்பிச்சிட்டோம் இப்போ இல்லைங்களா? இப்போதான் உண்மையா நாங்க நடக்கிறோம். தெய்வத்தை பார்க்காத வரையிலும், தெய்வத்தினுடைய வேதத்தை பார்க்காத நாம் குருடராக இருந்தோம். இப்போ பார்த்து விட்டோம், குருடர் தன்மை நீங்கி விட்டது. தெய்வத்தினுடைய வாக்கியங்களை கேளாத வரைக்கும் இருந்தோம், செவிடராக இருந்தோம், கேட்டுக்கொண்டோம், செவிடு நீங்கியது. இதுதான் இல்லைங்களா? தெய்வத்தை பற்றி பேசரும் பெரும்பொருளை பேசரும் வாசகம் கொண்டு பேசி அளிக்கின்ற பெருமானுடைய பெருமையை பேசானாலெல்லாம் பிறவானாலே அப்படின்னாங்க. இப்ப பேசுறோம், ஊமையும் மாறிவிட்டது. இருக்கா இல்லைங்களா? அப்போ ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் கூட்டிக் கொண்டு என்னுடைய தெய்வ கோளை பூர்த்தி செய்து கொண்டு அடுத்த சபையில் தொடங்குகின்றேன். ஒரு மதுரையிலிருந்து ஒரு சபை சேர்ந்த அண்ணா அவர்கள் சென்னை சபையில பேசினேன். சென்னை சபையில மதுரை சபையில வந்திருக்க மாட்டாங்க அல்லவா? அப்போ ஒரு அண்ணா ஆயிடுச்சு வந்து ஒருத்தர் புதுசா ஆயிடுச்சுன்னு வர்றார். தெய்வமே இவர் சிலம்பத்துல வந்து வாத்தியார் மதுரை என்பதிலே அப்படின்றார். ஓ அப்படியா அப்படின்னாங்க தெய்வம். அப்படியா நாங்க பாருங்க, அவங்க துணி விழுந்த உடனே அவர்களும் தெய்வத்திலும் சேர்ந்திருந்தாலும் சாராத இருந்தாலும் தெய்வத்துடைய பிள்ளை தான் உலகம் முழுக்க. அது தெய்வத்தின் துணியை கேட்ட உடனே அது ஓப்பன் ஆயிடுச்சு. அது டோர். நான் அந்த சிலம்பு எடுப்பேன், இந்த வருஷம் எடுப்பேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், சந்தோஷமா சொல்றார். நம்ம சபை சேர்ந்த ஆரப்பாளையத்தை சேர்ந்த மேபி சின்னசாமி ஆனந்தர், நம்ம ஊருக்கார் தான். அவர் அங்க உட்காந்துருக்காரு. அவர் பின்னால தெய்வம் அங்க ஆசனம் விட்டு இருக்காங்க. எதிரில் அவர் நின்று பேசிட்டு இருக்காரு இந்த சிலம்ப வாத்தியாரன்றவர். இவர் பின்ன, அட வந்தோமா தெய்வத்தினுடைய சொன்னாங்கன்னா அப்படியான உடனே தெய்வமே உங்களை பத்தி கேட்டேன், எமக்கு வந்து காப்பாத்துங்க, முத்திய குடம் கேட்கறத விட்டு தன்னுடைய சுய பிரஸ்தாபத்தை பேசிட்டு இருக்கியே, பேசிட்டு இருக்காரு என்றால் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எழுந்துக்கலான்னு எழுந்து அந்த பக்கம் போய் உட்காரலான்னு எழுந்தாரு பாருங்க. இதுதான் பார்த்தாங்க சாக்கு தெய்வம், விளையாட்டு போல் செய்த உளவா. இவ்வளவு நேரம் நீ வரிசை பாட்டை பற்றி பேசினாயே, இதோ என் மகன் எழுந்து விட்டான் உடனே சிலம்பம் போடுவதற்குட்டாங்க. அவருக்கு சிலம்பமே தெரியாது தெய்வத்துக்கு, அவருக்கு சின்ன சாமினாக்கு சிலம்பம் தெரியாது. உடனே டேய் ரெண்டு குச்சி எடுத்துன்னு வாங்கடான்னாங்க. எடுத்துன்னு வந்தாங்க. எடுத்துன்னு வந்த உடனே ஒரு குச்சை ஒரு அனந்தர் எடுத்துன்னு போயிட்டு அவர்கிட்ட கொடுத்தாங்க. ஒரு குச்சை தெய்வத்திடம் தந்து தெய்வம் சின்னசாமி புடின்னு போட்டாங்க. ஆடுனாங்க. ஆடினாருங்க. ஆடினே இருக்கார் சின்னசாமி. அவன் எப்போ கழிச்சிட்டான், நீ உட்கார். அவரு ஒரு கும்பிடு போட்டு போயிட்டார். அது ஒரு நிகழ்வாக இருந்தது. ஆடாதவரை ஆட வைத்தார்கள். மெய்வழி அண்ணா பேரு பாட்டெல்லாம் பாடுவாருங்க, மதுரை அம்பதி லீலாபதி ஆனந்தர் அண்ணா. அவருக்கு தொண்டை கட்டிக்கிச்சுக்கலாம் ஒரு சபையில. இப்படி பார்த்தா நட்சத்திர அண்ணா பாடுவார், இப்படி பார்த்தா பீதாம்பரம் அண்ணா பாடுவார், இப்படி பார்த்தா லீலாபதி அண்ணா பாடணும். அவருக்கு தொண்டை கட்டிட்டனால உட்காந்துருக்கார். உடனே தெய்வம் அவர்கள் எழுந்திருக்கிறாங்க. எழுந்து மூணாவது வருஷம் போய் உட்காந்துட்டார். நம்மள எங்க பாட சொல்ல போறாங்க, உட்காந்துட்டார். இன்னைக்கு தெய்வமே உங்களை தரிசிக்கிறதுக்கு யாரும் வரக்கூடாது வேண்டிக்கிறார் இவர். அப்படி வந்து உட்கார்ந்த உடனே ஒருத்தர் வந்துட்டார். வந்துட்டு அந்த சீட்டை பார்த்தா காலியா இருக்கு. பாக்குறாங்க, அவங்க தான் உள்ள உட்கார்ந்தனால அப்படியே பார்த்த உடனே இப்படி பார்த்தா தெய்வத்தை பார்ப்பாராம். தெய்வம் எப்படி திரும்பினா தலையை கீழே குனிஞ்சுக்கு வரான். மேபி லீலாபதி அண்ணா நம்ம சபேசன் அண்ணா போன வாரத்துக்கு முன்ன வாரம் சொன்னதை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேங்க. காப்பி அடிக்கிறது தான். அப்போ உடனே அங்க என்ன கீழே மணலை போட்டு பார்த்துட்டு இருக்கிற, எந்திரி நாங்க எந்திரிச்சார். இங்க வந்து உட்காந்து உட்காந்துட்டார், நின்ட்டார். பாடுன்னாங்க, பாட ஆரம்பிச்சார். போதும் நாங்க போய் உட்காந்துட்டா திரும்பி தொண்டை கட்டிச்சுங்க. ஆடாதவர்களை ஆட வைத்தார்கள், பாடாதவர்களை பாட வைத்தார்கள். எப்படிங்க? அதே மாதிரி நாமெல்லாம் மெய்வழி என்பதை நாட தெரியாத நாட வைத்திருக்கின்ற நம்ம தெய்வம் அவருடைய ஆசையை பெற்று நமது தெய்வத்துடைய நாலாம் பதமாகிய மேலாம் பதத்தை நாம் அடைவோம் என்று கூறி என்னுடைய தெய்வ புகழை பூர்த்தி செய்து கொள்கின்றேன். மீண்டும் மீண்டும் தொடரும். நமஸ்காரம். தினமொரு நேரம் என்றன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிஜமே சொன்னோம். கனிமொழி ஜோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோர் உற்றார் தொலைந்தனர் பிறவி தானே. அனைவருக்கும் நமஸ்காரம்.